அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான எபிசோடில் வந்து இந்த வீடியோ ஒரே ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கு மட்டும்தான். இந்த சாரதாவை பற்றி பேசணும் அப்படின்றது தான் என்னோடய மோட்டிவ். அதனால் அந்த வீடியோ அவங்கள பற்றி மட்டும்தான் பேச போகிறேன். ஆனால் அதை எதிர்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க காவேரி. அந்த தைரியம் எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் இந்த சாரதாவுக்கு எங்கேருந்து வந்தது இவ்வளோ தைரியம் அப்படின்னு நான் கேட்குறேன். ஆனால் சாரதா வந்து என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்னு எதுவுமே கேட்குறதுக்கு அவங்க தயாராகவே இல்லை. ஏன் அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்கணும். ஆனால் காவேரியை பேசவே விட மாட்றாங்க. காவேரியை வந்து நீ ஏன் வெளியில் வந்த அப்படின்னு கேட்குறாங்க. காவேரி ஏன் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு நான் கேட்குறேன். காவேரி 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 விஜய் கூப்பிடுறதுனால இப்போ காவேரி வெளியே வந்து தானே ஆவாங்க. புருஷன் கூப்பிட்றேன் வெளியில் வா அப்படின்னு சொன்னால் காவேரி வந்து தானே ஆவாங்க. நீ ஏன் போன, போகக்கூடாது, ஏன் வெளியில் வந்த அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து அராஜகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டு தான். வீட்டில் ஆம்பளை ஆளுங்க இல்லாமல் பிள்ளைகளை வளர்க்குறது கரெக்டு தான். அவ்வளோ நல்லபடியாக நீ ஆரம்பத்துலேருந்து பசுபதி கிட்ட செருப்படி வாங்கும்போது, எல்லாருக்கிட்டையும் விளக்குமாறு அடி வாங்கும் போதெல்லாம் நீ வந்து பக்கத்தில் இருந்தியா? அந்த பொண்ணு தானே எல்லாமே சமாளிச்சிச்சு, சமாளித்து இவ்வளோ தூரம் வந்து பண்ணுச்சு. இப்போ தான் புருஷன் தன்னை இப்போ ஒருத்தன் நேசிக்கிறேன், அந்த பிள்ளை அவனை உயிராக நேசிக்குது, அவனோட சேர்த்து வைக்கிறதுக்கு உனக்கு வந்து இது இல்லை. ஆனால் வந்து இப்போ வந்து காவேரி வந்து நீ அவனோட சேரவே கூடாது, அவன் சரியில்லை அப்படின்னு சொல்லி நீ வந்து பிரித்து வைக்கணும்னு நினைக்கிறிய, அப்படி நீ பெத்த தாயா அப்படின்னு கேட்குற வேண்டிய கேள்வி இருக்குது. ஆயிரம் இருக்கட்டுங்க, ஆயிரம் இருக்கட்டும். எப்போ நேரடியாக கேட்கலாம் அந்த பையன்கிட்ட, ஏப்பா நீ என்கிட்ட இப்படியெல்லாம் பேசினியே, நான் உன்னை நம்புனேன்ல, நீ ஏன் என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தேன்னு சட்டையை பிடிச்சி கேளு. அதுக்கு உன் மாமியாருக்கும் உனக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது, நீ வந்து கேட்கலாம். என் தாத்தாவை எல்லோரும் இருக்கார்ல, பஞ்சாயத்து வைக்கலாம். தாத்தா அப்பா, நான் உங்களை நான் வந்து என்ன மாதிரி என் வீட்டில் ஒரு ஆளாக நினச்சிருந்தேன், நீங்கள் வந்து என் பொண்ணோட வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சு, என் பொண்ணோட வாழ்க்கைக்கு என்ன அவள் பண்ண, உங்கள் பேரன் பண்ணது எனக்கு பெரிய தப்பு. காசு பணம் இல்லாதவங்க கிட்ட நீங்கள் உங்கள் பேரன் இப்படி பண்ணிட்டாரு, அதை வந்து என்னால் மன்னிக்க முடியாது. ஆனால் இப்போ என் பொண்ணோட வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு கூட கேட்கலாம். அவ்வளோ பெரிய அந்த தாத்தா வந்து இருக்கார்ல, அந்த தப்பை ஏன் இந்த சாரதா பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு பெரிய கேள்வியாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?